தென்னாடுடைய சிவனே போற்றி. அதாவது இந்த கும்பாபிஷேகம் என்ன சிறப்புனா, இங்க இருந்து நம்ம திருப்பரங்குன்ற மலையே பார்த்துட்டு
Five three nine seven zero seven.
வீடியோ மாத்திரம் ஷேர் பண்ணிருங்க என்ன?
ஆ.
பொறுமையா பொறுமையா குழந்தைய கையில பிடிச்சிருங்க, பொறுமையா இறங்க, ஒரு ஒரு ஆளா இறங்குங்க. சாமி செக்யூரிட்டி கொஞ்சம் பாத்துங்க, ஆளுங்க இறங்குறவங்க கொஞ்சம் பொறுமையா இறக்கி விடுங்க.
காலையிலே நடத்தி கொடுத்தார்கள். ஆறு ஐம்பது மணிக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று கீழே விநாயகருக்கு அபிஷேகம் தீபாவரணை நடைபெற்று சிறப்பாக முடிந்தது. இதற்கு ஒத்துழைத்த மதுரையிலே இருக்கின்ற அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் ஆட்சிமார்களுக்கும் நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இந்த மரகத நாணயத்தை விநாயகரோட சிறப்பு என்ன சார்?
மரகத விநாயகர் இந்த மரகத விநாயகர் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இந்த இடத்திலே இருக்கிறார். இந்த மரகத விநாயகரில் இருந்துதான் இப்பொழுது கிரிவலம் வந்து கொண்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இரண்டிலே இளைஞர் சங்கத்தினர் இந்த மரகத விநாயகரிலிருந்து ஆரம்பித்து கிரிவலம் வந்தார்கள். அந்த கிரிவலம் இன்று அரசாங்கத்தால், தமிழக அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு இங்கிருந்து ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் திருப்பரங்குன்றத்திலே கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து நகரத்தாருக்கு மிக கிடைத்த மிக பெருமையாக நாங்கள் கருதுகின்றோம்.
உங்க பேரு சார்?
வைரவன், மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர்.